அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். புதிய நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைய ஸ்பெஷல் வந்து சூப்பரான பீட்ரூட் சவ் சவ் கேரட் வைத்த பருப்பு போட்ட ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. இதுக்கு வந்து அரை கப்பு பாசி பருப்பு வந்து போட்டிருக்கேன். அரை கப்பு துவரம் பருப்பு போட்டிருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து குக்கரில் போட்டு அடுப்பை ஆன் பண்ணி 2 பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க. ஒரு சின்னதாக ஒரு பீட்ரூட்டு, சின்னதாக கேரட் ஒன்று, சவ் சவ் ஒன்று போட்டு எல்லாத்தையும் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கின்னு போட்டுட்டு பீட்ரூட் வந்து மீடியமாக இருந்தால் போதும், ரொம்ப பெருசாக வேணாம். சின்ன சின்னதாக, ஏன்னா 3 காய்கறி சேர்க்கறதுனால நம்ம வந்து சின்ன சின்னதாக எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுட்டு, பருப்பாக இருக்கிறதுனால 4 பல் பூண்டு எப்போதுமே போட்டுப்பேன். நீங்கள் இப்போ பூண்டு போட்டுக்கோங்க 4 பல் அளவுக்கு. இப்போ மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பும் போட்டு எல்லாத்தையும் வந்து கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு ஒரு 3 விசில் விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். சூப்பராக இருக்கும். இது வந்து இட்லி தோசைக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். அருமையான ரெசிபி இது. சாதத்தோடு சாப்பிடும் போது அருமையாக இருக்கும். இன்றைக்கி சாதத்துக்கு தான் நான் வந்து இந்த பீட்ரூட் பருப்பு ரெசிபி செய்தேன். சூப்பராக இருக்கும். ஏன்னா ஹெல்த்தியும் கூட, ரொம்ப வந்து நமக்கு சத்துள்ள இது. இப்போ பிள்ளைங்கள்லாம் வேணான்ட்டே சொல்ல மாட்டாங்க, சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நம்ம வந்து செய்து கொடுத்தா ரொம்ப வந்து விருப்பப்பட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து அதே குக்கரை எடுத்து நான் வந்து ஆயில் விட்டுருக்கேன். 2 டீஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிப்பு கொடுத்து, அப்புறம் வந்து இது தாளிப்பு கொடுத்துட்டு அடுத்தது காய்ந்த மிளகாய் 2 கிள்ளி போட்டுக்கோங்க. போட்டுட்டு கிளறி விட்டுட்டு நம்ம வந்து இந்த வெந்த ஒரு தனி பாத்திரத்தில் தான் எடுத்து வச்சுருக்கோம். இந்த பருப்போட இந்த பீட்ரூட்டு சவ் சவ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இதோட மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப கெட்டித்தன்மையாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, திக்னஸாக தான் இருக்குன்னு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அருமையான ரெசிபி. மூடி வந்து நீங்கள் குக்கர் மூடி லைட்டாக மூடுங்க, இல்லைன்னா சாதா மூடி மூடுங்க. சூப்பரான பீட்ரூட் சவ் சவ் கேரட் போட்ட பருப்பு போட்ட ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.